பண்ணுறாங்க. அதாவது ராஜலட்சுமி காயத்ரியும் கூப்பிட்டு சமாதானப்படுத்தணும்னா பிரச்சனை தீந்துடும் அப்படின்றாங்க. காயத்ரி நீ ராஜலட்சுமிகிட்ட பேசுகிறது சரியில்லை, மன்னிப்பு கேளு அப்படின்றாங்க. அவங்க கேட்குற மன்னிப்பு வந்து கேட்க முடியாது, ஏற்ற முடியாதனால ராஜேஸ்வரி வந்து கோவிச்சிட்டு போயிடுறாங்க. இது ஒரு புறம் இருக்குது. ஐஸ்வர்யா திட்டம் போடுறாங்க. அதாவது வீட்டில் குழப்பம் வரதுக்கு முக்கிய காரணமே நம்ம சித்ராதேவி அத்தை தான் காரணம். அவங்கள கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டு என் பிள்ளைக்கு ஹெல்த்துக்கு வேணுங்கிற நான் வாங்கி சாப்பிட்றேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுங்க அப்படின்றாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் எங்கே போகிறது, நீயே வெறும் வீட்டில் இருந்தாலும் வந்திருக்க, பத்து காசு நான் தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா தேவி கௌதமும் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக எல்லோரும் இருக்கும்போது அதாவது எஸ்பிளேராக வாங்கி கொடுத்த மாத்திரையை வந்து ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த வீடியோவை போட்டு காமிச்சு இந்த மாதிரி பாருங்கள், என்னை கொல்றதுக்கே அவங்க ஐடியா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ராஜலட்சுமி பிடிச்சி நம்ம சித்ரா தேவி சத்தம் போடுறாங்க. உனக்கு என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேன், ஐஸ்வர்யா நம்ம எவ்வளோ கேராக பார்த்துக்கணும்னு உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு அவங்க வந்து ஒரு லட்ச ரூபா ரூபாயை எந்த ஐஸ்வர்யா வேணுங்கிறத நீ வாங்கிக்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம சூர்யா வந்து ஏற்கனவே வந்து மகாட்ட வந்து ரொம்ப டீஸ் பண்ணுறத பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சூர்யாவுக்கு பிடிச்ச ஐட்டம் ஒன்றா ரெடி பண்ணிவிட்டு, அதாவது பாதுஷா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து சூர்யாவை சாப்பிட விடாமல் தடுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பிரச்சனையாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த குழப்பம்லாம் எப்போ தீரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.